இப்ப கல்வியை தந்துட்டோம், கல்வியை தந்துட்டோம். ஆகச் சிறந்த கல்வி, தரமாக, சரியாக, சமமாக, இலவசம். நீரை நம்ம தேக்கிட்டோம். அதனால தடை, இந்த கடையில விற்கிறான்ல அக்கோபனா கின்ல மினரல் ஸ்டாப் பேனிட் தூக்கி வீசிட்டோம். நாடு குப்பமேடு, பிளாஸ்டிக் நெகிழி, பிளாஸ்டிக் குலைமம் நெகிழி, பிளாஸ்டிக் பாலித்தீன் பேன் தூக்கிடுறோம். துணி பைக்கு வா, வாழை மட்டையில செய்யற பைக்கு வா, இந்த எதுவுமே கிடையாது. தூக்கி தூக்கி வீசி எறிஞ்சிடுறோம். கேரளாவில் செய்ய முடியுது, நம்மளால செய்ய முடியாதா? 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், எல்லா இடங்களையும் பனை விதைகளை தூவுறோம். எது மரம் நடுதலை வளர்த்தலை மக்கள் இயக்கமாக மாற்றம். இந்த 100 நாள் வேலை திட்டம் சும்மா உட்காந்துட்டு காசு வாங்கி போக முடியாது. நடு மரத்தை நடு நடு, இங்க வா, ஒரு நாளைக்கு 10 விதையை விடு, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. தண்ணிக்கு என்ன செய்வாய் seeman? சாக்கடை, சாக்கடை தண்ணி இருக்குல்ல, கழிவு நீர், அதை சேமிச்சு சுத்திகரிப்பேன். அதுல வர்ற படிதல மண், அதை உரத்துக்கு தள்ளுவேன். இந்த நீரை ரோடு போடுதல், கட்டடம் கட்டுதல், மரம் வளர்த்தலுக்கு பயன்படுத்துவேன். நான் சொல்றது உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கேட்கும்போது உனக்கு காமெடியா இருக்குமோ என்னமோ சொல்றான்னு தானே செஞ்சு காட்டுற நான் பிரபாகரன் மகன். நான் சொல்றது புரியுதா? இதை நீ சிந்திக்க மாட்டேன். ஏன்? இவனுக்கு தேர்தல் முக்கியம், எனக்கு அடுத்த தலைமுறை முக்கியம். அடுத்து என்ன இருக்குடா? பயன் அறிவு வந்துருச்சு. இப்போ பயன் வேணும். பயன் என்ன? வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு என்ன செய்வாய் seeman? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு. இப்படி ஸ்டெர்லைட் வந்தா வேலை, அணுகுலை வந்தா வேலை, சிப்காட் வந்தா வேலை. இங்க வாடா, அதெல்லாம் என் நிலத்தை நீரை காற்றை நஞ்சாக்குறா, போடா, நான் கொடுக்குறேன்டா வேலை. இங்க வாடா, டேய் 2000 ஏக்கரை தக்காளி போடுறா, தக்காளி வா, நீ என்ன செய்டா, அங்க போடுறா இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரினா கட்டடம் கட்டி இல்லை, சீட்டு சீட்டு பிள்ளைகளுக்கு அப்படியே தரமோக்கள் அடிச்சு ஏசி போட்டு உட்கார இங்கே இண்டஸ்ட்ரி. இப்போ என்னப்பா தக்காளி, தக்காளியிலேருந்து ஜாம் தயாரிக்கணும், பல கூழ் தயாரிப்பா, தக்காளிலேருந்து ஊறுகாய். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் வேலை. ஆத்தா அப்பத்தாலாம் ஊறுகாய் செய்யறதுக்கு எதுக்குடா பெரிய இன்டெலிஜென்ட்டான எஜுகேஷன் தேவைப்படுதாடா? போடுறா பழக்கூழ். பழத்தை தக்காளியை உணவு தேவைக்கு எத்தனை லட்சம் டன் ஏற்றுமதி செய்கிறோம். நமக்கு உள்ளூர் தேவை, வெளிமாநில தேவை, வெளிநாட்டு தேவைக்கு இதுக்கு படித்தவன் தேவைப்படுது. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் வாழ்விடத்துல வேலை, அரசு வேலை. 2000 ஏக்கர்ல மாட்டு பண்ணை, மாட்டுல இருந்து பால், பால்ல இருந்து தயிர், மோர், வெண்ணெய், பாலாடை கட்டி தயாரிக்கிற தொழிற்சாலைகள், மாட்டு கழிவு, ஆட்டு கழிவு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு உரக்கிடங்கு 100 ஏக்கர்ல போடுறோம். போட்டு அதுல இருந்து சேமிச்சு பயோகேஸ், மீத்தேன், ஈத்தேன் எரிகாற்று எடுத்துக்கிறோம். இண்டஸ்ட்ரி பாடுற வாழ்விடத்துல எதுவுமே உன் நிலத்தை, உன் நீரை, உன் காற்றை மாசுபடுத்தாது. சூழியலுக்கு கேடில்லாத தொழிற்சாலை வாழ்விடத்துல. நீ கற்பனை செஞ்சு பாரு, இப்படி ஒண்ணு இருந்தா எப்படி இருக்கும். ஒரு 5 ஆண்டு கொடுத்து பாரு, 5 ஆண்டு, 5 ஆண்டுகள் கொடு, 5 ஆண்டுகள். இதை ஏன் இப்படி செய்யவில்லை நீங்கள்? இழந்த உரிமையை மீட்க இவர்கள் செய்ய மாட்டார்கள். அதுக்குதான் எங்க பிள்ளைகளை அனுப்புறது. இப்ப பயன் வந்துருச்சா, அதுக்கப்புறம் வளர்ச்சி தான், வளர்ச்சி தான்.
விவசாயம் நான் செய்கிறேன், வேளாண்மை, ஆடு மாடு நான் வளர்க்கிறேன். பால் இருந்தா பசி எதிரா ஒரு நாட்டில். நீ பட்னியா படுக்க போறேன்னு அம்மா இருந்தா ஒரு கோலை பாலை குடிச்சிட்டு போப்பான். பால் முழு உணவுடா தம்பி. எந்த திரவ உணவுலையும் கழிவு வராதடா. பாலை குடிச்சிட்டு போட்டீங்கன்னா கழிவு வரும். முழு உணவு, முழு புரதச்சத்து பால். பால் இருந்தால் நாட்டில் பசியாது. தமிழ்நாட்டின் பாலின் சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடியடா. ஆவின் பால் விற்கிறாங்கடா. ஆ எங்கடா, மாடு எங்கடா? மாட்டு பால் அரசு விற்கிது, மாடு எங்கடா? வாங்கி விற்கிறேங்கிறதா ஆந்திராவில். ஏன்டா நீ வளர்த்து விற்க கூடாது? ஏன் விற்க கூடாது? பால் குடிக்கலாம், மாடு வளர்க்கக்கூடாது. கறி திங்கலாம், ஆடு வளர்க்கக்கூடாது. சோறு திங்கலாம், விவசாயம் செய்யக்கூடாது. இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரன்? அழகான மருமக வரணும் மகனுக்கு, ஆனா மகனுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துடக்கூடாது. ஏண்டா டேய், உங்களெல்லாம் எதை எங்கே கட்டி வச்சு எதால அடிக்கிறது? யோசிச்சு பாரு. அழகான மருமக என் மகனுக்கு, என் வீட்டுக்கு. ஆனா என் மருமகளுக்கும் என் மகனுக்கும் பொம்பளை பிள்ளை பிறந்துடக்கூடாது. இதாண்டா உன்னுடைய சிந்தனை. இதான் உன் சிந்தனை. கர்மம் கர்மம். இப்ப எல்லாத்தையும் மாத்தணும். இப்ப விளங்குதா எதுக்காக உனக்கு இவ்வளவு நேரம் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்ட்டு? உன் ஓட்டுக்காக இல்லை, இந்த நாட்டுக்காக. இந்த நாட்டுக்காக பாடம் நடத்துறேன். உன் வாக்குக்காக இல்லை, உன் வாக்குக்காக இல்லை, உன்னுடைய வாழ்க்கைக்காக, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக இதை பேசிட்டு இருக்கேன். அண்ணே, எங்களை விட்டுட்ட நாதி கிடையாது. தமிழன் என்கிற இனம் இறந்ததை இருந்ததை நீ மறந்துரு. இந்த நாடு தமிழ்நாடு என்பதையும் மறந்துரு. நீ எழுதி சுத்தி பயணம் பண்ணிப்பார். எங்கேயாவது தமிழகத்தின் tamil தெருவில் விளம்பர பலகைகளில் வர்த்தக நிறுவனங்களில் நீ தமிழில் இருக்காது. எழுத்து தமிழ்ல இருக்கும், படி உச்சரிப்பு தமிழ் இங்கிலீஷ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, ஒவ்வொரு கடைகளையும் படிச்சு பாரு, ஒன்னொன்னையும் படிச்சு பாரு. அப்ப என்ன இருக்கு? அவன் இங்கிலீஷ்காரன் பிரிட்டன்ல, நீ தமிழ்நாட்டுல தங்கிலீஷ்காரன், அவ்வளவுதான். தமிழர்கள் இறந்து விட்டார்கள். எங்கே இருக்கிறார்கள்? 1800 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இறந்து கன்னடர்கள் ஆனார்கள். 1600 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இறந்து தெலுங்கர்கள் ஆனார்கள். 500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இறந்து மலையாளிகளாக பிறந்தார்கள். பிறகு துளுவராக பிறந்தார்கள். இப்போ கண் முன்னாடி தங்கிலீஷ்காரர்கள் தமிழர்களாக பிறந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். tamil பேச வராது, எழுத வராது, படிக்க வராது. தமிழன் என்றால் யாரோ ஒரு வேற்றுக்கிற வாசி இதை பேசிட்டு போல இருக்கு அப்படின்ட்டு.